அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லாருடைய வீட்லேயுமே தீபம் ஏற்றாமல் இருக்கவே மாட்டோம். காலையோ மாலையோ நம்முடைய வீடுகளில் குறிப்பாக பூஜை அறையில் ஒரு விளக்காச்சும் நம்ம ஏற்றி நம்ம வழிபடுவோம். ஏன்னா எந்த வீட்டில் இப்படி தீபமானது ஒளிருதோ, நம்ம சுவாமி ரூமில் நம்ம தீபம் ஏற்றுறோமோ, அந்த தீபங்கள் ஒளிர ஒளிர நம்முடைய வாழ்க்கையும் நல்ல ஒளிரும். குடும்பமானது நல்ல ஒரு பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்ன வழிகாட்டுதலின் பேரில் நம்ம வந்து இப்படி தீபங்கள் ஏற்றி வழிபடுறது. அப்படிப்பட்ட தீபத்தை நம்ம சொல்லுகின்ற முறையில், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறைவதற்கு நம்ம வீட்டில் சில முக்கியமான முறைகளில் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்களேன், நடக்காத நல்ல விஷயங்கள் கூட ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாமே பெருகும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு மகாலட்சுமியுடைய அருள் இருக்குது, நல்ல ஒரு ஐஸ்வர்யம் இருக்குன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பண கஷ்டம், பண பிரச்சனைகள் இதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். அதற்கு நம்ம வீட்டில் நம்ம சாதாரணமாக எப்பயும் போல் தீபங்கள் ஏற்றுவோம். ஆனால் அது எந்த திசையில், எந்த நேரத்தில் எப்படி விளக்கேற்றணுங்கிற அந்த சூக்ஷ்மமான அந்த முறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு தெரியாமல் நம்ம சும்மா சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றிடுவோம். ஆனால் நம்ம சொல்லுகின்ற முறையில் உங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முன்னேற்றங்கள், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸு நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். அப்படி நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகுவதற்கும் லக்ஷ்மி தேவியுடைய அருள் கிடைப்பதற்கும் நம்ம வந்து ஏற்றப்போகின்ற இந்த தீபத்துக்கான சில விதிமுறைகள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக எல்லாருடைய வீட்லையுமே காலையும் சரி மாலையும் சரி தீபம் ஏற்றுவோம். நிறைய வீட்டில் மாலை நேரத்தில் நம்முடைய பிரதான வாசல், அதாவது நம்முடைய வீட்டோட நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து தீபங்கள் ஏற்றுறது வழக்கம். எதற்காக இப்படி நிலைவாசலை ஃபஸ்ட்டு நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாமே விலகி லக்ஷ்மி தேவியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நிலைவாசலில் ஏற்றப்போகின்ற அந்த தீபமானது அந்த நிலை வாசலில் இருந்து தான் நம்முடைய குல தெய்வங்கள் எல்லாமே நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த நிலைவாசலில் முதல்ல நம்முடைய குலதெய்வத்தை சாட்சியாக நம்ம அந்த இடத்துல வச்சு நம்ம வேண்டிட்டு நிலைவாசலில் ஒரு தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டு அதற்கப்புறமேட்டு நம்முடைய வீட்டுக்குள்ளே சுவாமி ரூமில் நம்ம வந்து பூஜைக்கு ஏற்றணுங்க. நிறைய பேர் இந்த ஒரு தவறை பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நிலவாசல் தீபமாக இருக்கட்டும், நம்ம துளசிக்கு தீபங்கள் அப்படி ஏற்றுவாங்க. அப்படி கிடையாதுங்க.
எப்பயுமே வெளியில் வாசல்லேருந்து தான் அந்த தீபமானது ஏற்றி முடிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றணும். அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டுக்கு உள்ளே வருவாங்க அப்படின்னு, அதாவது நம்மளே நம்ம வந்து மகாலட்சுமி தேவியை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய வீட்டில் இது மாதிரி தீபங்கள் ஏற்றுறப்ப எப்போ கரெக்டான நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் மறையக்கூடிய நேரம். அதாவது நம்ம பிரதோஷ காலத்தில் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். பிரதோஷங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா நாலரைலேருந்து ஆறு மணிங்கிறது பிரதோஷ நேரம். அப்போ நம்ம சூரிய அஸ்தமனத்துக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி தொடங்கி சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் முப்பது நிமிஷம், அதாவது இப்போ ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு நம்மளுடைய உங்கள் ஊரில் சூரிய அஸ்தமனம் ஆகுதுன்னா ஒரு அஞ்சரை மணி டு ஒரு ஆறரை மணி இந்த ஒரு இடைப்பட்ட ஒரு நேரத்துக்குள்ளே நம்ம வீட்டில் வந்து நம்ம தீபத்தை ஏற்றி வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குறிப்பாக அந்த கடைசியில் அந்த சூரிய அஸ்தமன நேரம் அஞ்சு டு ஆறு இந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேரம் வந்து நமக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையாக சொல்லப்படுகின்ற நேரம். நம்முடைய சேனலை ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். இந்த மாலை நேரத்தில் ஒரு அஞ்சரை மணிக்கு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம் சொல்லிட்டு, அதனால் உங்களுக்கு முடியும், நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரு ஆறு ஆறரை மணிக்கு ஏற்ற போகின்ற தீபத்தை ஒரு ஆறு மணிக்குள்ளே அந்த சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே ஒரு அஞ்சரை மணிக்கு உங்கள் வீட்டில் மட்டும் நீங்கள் தீபத்தை ஏற்றி பாருங்களேன். அதுவே வந்து ஒரு முதல் அடித்தளமாக இருக்கும். அதாவது நல்ல ஒரு ஐஸ்வர்யம், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் ந நமக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால் இந்த ஒரு நேரத்தில் உங்களோட வீட்டில் நிலவாசலில் தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது நம்ம வைக்கக்கூடிய திசை இருக்குது பார்த்தீங்களா, எந்த திசையில் வச்சு நம்ம தீபம் ஏற்றணும்னு. இப்போ மாலை நேரம் அப்படின்னாலே நமக்கு இந்த நிலைவாசலில் ஏற்றுறது கிழக்கு அல்லது வடக்கு முகம்தான். ஏன் ஏன்னா இந்த ரெண்டு திசைகளுமே நமக்கு ரொம்ப ஐஸ்வர்யமான ஒரு திசைகளாக கருதப்படுது. அதே நேரம் எக்காரணம் கொண்டும் தெற்கு திசையில் மட்டும் நம்ம வந்து தீபங்கள் வந்து அந்த திசை பார்த்து ஏற்றக்கூடாது. ஏன்னா அந்த தெற்கு திசையில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு வந்து பித்ருக்களுக்கான ஒரு தீபங்களை ஏற்றப்போகின்ற தெற்குனாலே நமக்கு யமனுடைய திசை தான். அதனால் இறந்து போனவங்க முன்னோர்கள் வழிபாடு இப்போ அமாவாசை அப்போ பண்ணுறோம், அப்போல்லாம் நீங்கள் தெற்கு திசை பார்த்து உங்கள் வீட்டில் தீபங்கள் ஏற்றலாம். மற்ற நாள் மற்ற நார்மல் டேஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் அப்போ எப்பயுமே கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறு, நம்ம சாயங்காலம் இப்படி விளக்கு ஏற்றுறப்ப நிறைய பேர் இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கும், வீடாக இருக்கும், அந்த இடத்த கொஞ்சம் தூரம் தள்ளியோ அது பக்கத்துலேயோ அந்த சரௌண்டிங்ஸில் செருப்பு மட்டும் வைக்கவே கூடாதுங்க. நிறைய பேர் வீட்டோட வீட்டு வாசலுக்குள்ளே இப்படி வீட்டுக்குள்ளே கதவு திறந்தவுடனே டக்குன்னு பார்க்குறப்ப செருப்பு தெரியும். அப்படி செருப்பு வந்து நம்முடைய வீட்டு வாசலில் இப்படி நம்ம கண்ணில் படுற மாதிரி அந்த செருப்புகள் மட்டும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துட்டு தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது நல்லது. ஏன்னா இப்படி செருப்புகள்ங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே கதவு திறந்தவுடனே செருப்பு இருந்தால் அது அந்த அளவுக்கு நல்லபடியாக இல்லை. ஒரு தீபங்கள் ஏற்றி ஒரு பூஜைகள் பண்ணுறப்ப கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் மறைவான இடத்துல உங்களுடைய ஷூ ஸ்டாண்டோ செருப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப குடும்பத்துக்கு நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விளக்கு, மண்ணகல் விளக்காக இருக்கட்டும், பித்தளையாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், எந்த விளக்காக இருந்தாலுமே அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த விளக்கில் கறி மட்டும் படிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த ஒன்று மாற்றணும். இல்லாட்டி சுத்தம் பண்ணி கழுகுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். நிறைய பேர் வீடுகளில் ரொம்ப நாளாக அந்த எண்ணெய் அப்படியே ஒரு மாதிரி பிடிச்சிட்டு ஃபுல்லாக பச்சையாக இருக்கும். இல்லாட்டி வந்து அந்த விளக்கோட நுனியில் ஃபுல்லாக கண்ணங்கரேன்னு இருக்கும். திரி வந்து மாற்றிருக்க மாட்டாங்க. ஒரு வாரமாக ஒரே திரியை உபயோகப்படுத்திருக்க மா பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப கறி பிடிச்சிருச்சு, ரொம்ப ஒரு மாதிரி பார்க்கவே ரொம்ப நல்லா இல்லை அப்படிங்கிறப்ப இது மாதிரியான அழுக்குகள் சுத்தம் இல்லாமல் இருந்து நம்ம தீபங்கள் ஏற்றுனா நீங்கள் தீபங்கள் ஏற்றுனதுக்கான அந்த ஒரு பலனே நமக்கு இல்லாமல் போயிடும். அதனால் இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாயங்கால நேரத்தில் இப்படி விளக்கு ஏற்றினவுடனே டப்புன்னு நம்ம வந்து கதவை அடைச்சிடக்கூடாது. ஒரு விளக்கு ஏற்றினவுடனே கொஞ்சம் நேரமாவது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் மாலை நேரத்தில் நம்ம அவங்களுடைய வீட்டு கதவை திறந்து வைக்கணும். நிறைய பேர் வந்து தேரை வரும், தவளை வரும், நமக்கு வந்து கொசுவெல்லாம் வரும், இல்லாட்டி அப்பார்ட்மெண்ட்ஸில் சேஃப்டி இல்லைன்னு நினைப்போம். ஆனால் நம்ம வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் விளக்கு வைக்கிற நேரத்தில் சந்தியா காலத்தில் நம்ம கதவை இப்படி திறந்து வச்சுருந்தீங்கன்னா எல்லா மகாலட்சுமி தேவதைகள், நல்ல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், இது எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே அந்த தெய்வீக சக்திகள் எல்லாமே இந்த விளக்கு வைக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய அந்த தீபத்துக்கு ஏற்ற போகின்ற திரி இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சு திரி இல்லாட்டி தாமரை தண்டு திரி உபயோகிக்கிறது குடும்பத்துக்கு ரொம்ப விசேஷ பலன்கள் கொடுக்கும். குறிப்பாக தாமரை தண்டு திரியில் வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமாச்சும், இல்லை விசேஷமான நாட்கள் ஏதாவது நமக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை, இல்லை வேறு ஏதாவது முருகனுக்கான விசேஷங்கள், அப்படி நிறைய விசேஷமான பூஜை நேரங்கள் வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையாச்சும் தாமரை தண்டை திரி போட்டு வெள்ளிக்கிழமையில நீங்கள் தீபங்கள் ஏற்றி பாருங்கள், அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம உபயோகிக்கக்கூடிய அந்த எண்ணெய் எப்பயுமே இந்த சாஸ்திர பிரகாரம் நமக்கு இந்த கூட்டு எண்ணெய் கலப்பு எண்ணெயில் யாருமே சொன்னதே கிடையாது. நமக்கு சுத்தமான நல்லெண்ணெய் இல்லாட்டி பசு நெய் விட்டு தான் தீபங்கள் ஏற்ற சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நமக்கு எண்ணெய் வந்து உபயோகப்படுத்துகிறப்ப நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில் மட்டும் வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் பசு நெய் விட்டு உங்கள் வீட்டில் தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். குடும்பத்துக்கு பலவித ஐஸ்வர்யங்கள், லட்சுமி கடாட்சம், நல்ல ஒரு செல்வ நிலை, அந்த பணப்புழக்கம், நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாமே கொண்டு வந்துருங்க. அதனால் வீட்டில் தீபங்கள் ஏற்றுறப்ப இந்த சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க.
பார்க்குற மற்றவங்களுக்கும் உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.